உங்க வீட்டு பிள்ளைகளுக்கு நீங்க கொடுக்கிற இருமல் மருந்து உயிருக்கே ஆபத்தாகலாம். அதிர்ச்சி ரிப்போர்ட். சந்தையில ரொம்ப சாதாரணமாக விற்கப்படும் ஒரு காஃப் சிரப் இப்போ பெரிய சர்ச்சையை கிளப்பி இருக்கு. அதுதான் டெக்ஸ்ட்ரோமேதோர்ஃபன் ஹைட்ரோப்ரோமைடு. ராஜஸ்தான்ல இந்த மருந்தை குடிச்ச சில குழந்தைகள் தீவிர உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதிகாரிகள் உடனே விசாரணைய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே மத்திய பிரதேசம் சிந்த்வாராவில் ஆறு குழந்தைகள் சிறுநீரக பாதிப்பால் உயிரிழந்த சம்பவத்தோட இதுக்கு தொடர்பு இருக்கிறதா சொல்றதுதான் ரொம்ப வேதனையான விஷயம். நம்ம ஊர்லயும் நிறைய பேர் டாக்டர் கிட்ட கேட்காம இந்த மாதிரி மருந்து வாங்கி கொடுக்கறது சாதாரணம். அதனால இத பத்தி நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். மருத்துவர்கள் ஒரு முக்கிய எச்சரிக்கை கொடுத்திருக்கிறாங்க. இரண்டு வயசுக்கு குறைவான குழந்தைகளுக்கு இது முற்றிலும் தடை. இரண்டு முதல் ஆறு வயசு குழந்தைகளுக்கு மருந்தோட அளவை மிக மிக கவனமா தான் கொடுக்கணுமாம். ஒரு சின்ன தவறு நடந்தாலும் அது உயிருக்கே ஆபத்தாக மாறக்கூடும்னு சொல்றாங்க. உங்களுக்கு கல்லீரல், சிறுநீரக பிரச்சனையோ அலர்ஜியோ இருந்தா கண்டிப்பா டாக்டர்கிட்ட பேசாம இந்த மருந்தை எடுத்துக்கவே கூடாது நண்பா. சரியான அளவுல சரியான ஆளுக்கு இந்த மருந்து நன்மைதான் செய்யும். ஆனா தவறா பயன்படுத்தினா விபரீதம். பெற்றோர்களே, ஓடிசியில மருந்தகத்துல எளிதா கிடைக்கிற எந்த ஒரு காஃப் சிரப்பையும் மருத்துவர் பரிந்துரை இல்லாம குழந்தைகளுக்கு கொடுக்காதீங்க. இது ஒரு உயிர் பிரச்சனை. டாக்டரோட ஆலோசனை இல்லாம மருந்து வாங்கி கொடுக்கிறது இனிமேலும் நியாயமா? உங்க கருத்தை கமெண்டில் சொல்லுங்க.